ரோமர் 10:10, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். விசுவாசத்தை குறித்து போதித்து வருகிறோம் கடந்த சில வாரங்களாக. எபிரேயர் 11:1 பார்த்தோம். விசுவாசமானது, விசுவாசம்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, டெஃபினிஷன் ஆஃப் ஃபெய்த். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. இதை பற்றி சில காரியங்களை சொன்னேன். விசுவாசம்னா என்ன? ஆங்கிலத்தில் அருமையா சொல்லப்பட்டிருக்குது, faith is the substance of things hoped for. அப்ப விசுவாசம்னா ஒரு சப்ஸ்டன்ஸ், அது ஒரு விதமான மெட்டீரியல். என்ன மெட்டீரியல்? ஒரு பரலோக மெட்டீரியல். அது பரலோக தன்மை வாய்ந்த ஒன்று. அது இந்த பரலோக தன்மை வாய்ந்த இந்த மெட்டீரியல் எல்லாவற்றையும் நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய மெட்டீரியல். இந்த faith substance, faith is the substance சொல்லி இருக்குது. இந்த விசுவாச வஸ்து எல்லாவற்றையும் நமக்கு உண்டாக்கி தருகிற வஸ்து எதுல இருக்கிறது? வார்த்தையிலே இருக்கிறது. வார்த்தைக்குள்ள அதை வச்சுட்டார் கர்த்தர். அப்ப விசுவாசம் நமக்கு வரும்னா எல்லாம் வந்துட முடியும். விசுவாசம் இருந்துச்சுன்னா மலைகளை கூட பெயர்க்க முடியும். விசுவாசத்தினால எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும், அடைய முடியும். அந்த விசுவாசத்தை எதுல வச்சுட்டார் கர்த்தர்? வார்த்தையில வச்சுட்டார். வார்த்தையில வச்சுட்டு ரோமர் 10:17 சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்ப விசுவாசம் வந்தா எல்லாம் வந்துடும். விசுவாசம் வர வேண்டும் என்றால் வார்த்தை வர வேணும். வார்த்தை வந்தாதான் விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தாதான் எல்லாம் வரும். இந்த விசுவாசம் என்கிறதா எல்லாத்துக்கும் மூலப்பொருளா இருக்கிறது. இது கடையில இருந்து வரல. கடையில இருந்து வர்றதுக்கு முன்னால வேற எங்க இருந்தோ வந்தது, ஃபேக்டரியில இருந்து வந்தது. ஆனா ஃபேக்டரியில இருந்து வர்றதுக்கு முன்னால வேற எங்க இருந்தோ வந்தது. இப்படியே பின்னாலேயே போயிட்டு இருந்தீங்கன்னா எங்க இருந்து வந்தது? எல்லாம் விசுவாசத்தினாலே தேவனுடைய வார்த்தையை கொண்டு உண்டாக்கப்பட்டது. எல்லாம் வார்த்தையில இருந்தா உண்டாக்கி வந்தது. இந்த கீபோர்டு எப்படி வந்ததுன்னா தேவனுடைய வார்த்தை சில பொருட்களை உண்டாக்கி அந்த பொருட்களுடைய டெரைவேட்டிவ்ஸ், அந்த பொருட்கள்ல இருந்து எடுத்த பொருட்களால தான் இது செய்யப்பட்டிருக்கிறது. இதை நல்லா மனசுல பதிய வையுங்கள். இப்போ இன்னும் அதிகமாய் சில காரியங்களை பார்ப்போம். அது என்னவென்றால், இந்த வார்த்தைக்குள்ளாக தேவன் அந்த விசுவாசத்தின் வஸ்துக்களை வைத்து விட்டதுனால நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சகல காரியங்களையும் சகலவற்றையும் அதுக்கு தேவையான சகல பொருட்களையும் ரா மெட்டீரியல்ஸ் மூலப்பொருட்களையும் இந்த வார்த்தைக்குள்ள வைத்து விட்டதுனால இப்போ இந்த வார்த்தையை எடுத்து நாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்க வேண்டும். அது குறித்து தான் பேச போறேன் இன்றைக்கு. கர்த்தருடைய வார்த்தையை எங்கே வைக்க வேணும், எங்கே வைத்தா அது கிரியை செய்யும் என்பதை குறித்து சில காரியங்களை சொல்ல இருக்கிறேன். அதுக்காக அந்த வசனத்தை வாசித்தேன். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். எல்லாரும் சொல்லுவோம், இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். அப்ப விசுவாசம் என்கிறது இருதயத்திலே கிரியை செய்கிற ஒன்று. விசுவாசம் என்கிறது மனதளவிலே கிரியை செய்கிற ஒன்றல்ல, இருதயத்திலே கிரியை செய்கிற ஒன்று. அப்ப வார்த்தைக்குள்ளாக தேவன் விசுவாசத்தை வைத்து விட்டார்.
எல்லாவற்றையும் வார்த்தை கொண்டுதான் உண்டாக்கினார். ஏனென்றால் வார்த்தைக்குள்ள அந்த விசுவாசம் இருக்கிறது, விசுவாசத்தின் வல்லமை எல்லாம் அதுக்குள்ள இருக்கிறது. அப்ப நாம் விசுவாசத்தை கொண்டுதான் வாழப்போகிறோம். அப்ப ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேணும். இந்த விசுவாசம் என்கிறது ஒரு ஆவிக்குரிய ஃபோர்ஸ், ஒரு சக்தி, மாபெரும் சக்தி, மலைகளை பெயர்க்கக்கூடிய சக்தி, காரியங்களை உண்டாக்கக்கூடிய சிருஷ்டிக்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த இப்பேற்பட்ட சக்தி எப்ப வேலை செய்யும்னு சொன்னா, அதை வைக்க வேண்டிய இடத்துல ஆவிக்குரிய சக்தியை ஒரு விதை மாதிரி இருக்கிற அந்த வசனத்துல வைத்துட்டார் கர்த்தர். அந்த வசனத்தை எடுத்து ஒரு ஆவிக்குரிய இடத்துல வைத்தால் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். பாருங்க, விதை இருக்குது, விதையை எடுத்து ஷெல்ஃப்ல வைக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனால் அந்த விதையை எடுத்து நாம் எந்த நிலத்துல, எப்படிப்பட்ட ஒரு நிலத்துல, பண்படுத்தப்பட்ட நிலத்துல விதைக்கிறோம் என்பதை பொறுத்து தான் அந்த விதையினுடைய விளைச்சல் நமக்கு இருக்கும். ஆகவே இந்த வார்த்தையை நாம் எப்படி உள்ளத்தில் வைக்க வேண்டும் என்பதை குறித்து சில காரியங்களை இன்றைக்கு பார்ப்போம். பாருங்க, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். இருதயம் என்று சொல்லுகிறது எதை குறிக்கிறது? இருதயம்னு சொன்னா மனுஷனுடைய சரீரத்துல இந்த ரத்தத்தை பம்ப் பண்ணி கொண்டிருக்கிறதே, அதைத்தான் இருதயம்ன்றோம். சரீர அவயவம் இருதயம்ன்றோம். ஆனா வேத வசனம் அநேக நேரத்துல இருதயம்னு பேசும்போது மனிதனுடைய ஆவியை குறித்து தான் இருதயம் என்று பேசுகிறது. இருதயம்னா இந்த இருதயம் அல்ல, ரத்தத்தை பம்ப் பண்ற இந்த சரீர அவயவத்தை பற்றி அல்ல, அதுல இல்ல விசுவாசிக்கிறது. ஏன் இருதயம்னா சென்டர் ஆஃப் our life. இருதயம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையின் அல்லது நம்முடைய ஜீவியத்தின் மைய பகுதி, the heart of the சிட்டின்னு சொல்றோம். ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னா என்ன? சிட்டிக்கு ஒரு இருதயம் இருக்குதா? இல்ல. ஹார்ட் ஆஃப் the சிட்டினா சிட்டிக்கு நடுவுல என்ற அர்த்தம். அப்ப மனிதனுடைய வாழ்க்கைக்கு நடுவுல இருப்பது என்ன? ஆவி, மனுஷனுடைய ஆவி. இந்த ஆவியை குறித்து தான் நீங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும். அப்படி எப்படி வாசிக்கலாம் அதை? நீதி உண்டாக ஆவியிலே விசுவாசிக்கப்படும். ஏன் அப்படி சொல்லி இருக்குன்னு சொன்னா, மனுஷன் ஆவி, ஆத்துமா, சரீரமாக இருக்கிறான் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. தேவன் ஆவியா இருக்கிறார், அது போலவே மனுஷனும் ஆவியா இருக்கிறான். ஆச்சரியமா இருக்கு இல்லையா? நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம வெறும் சரீரம் என்று சொல்லி. அப்ப சரீரம் நினைக்கிறவங்க என்ன பண்றோம்? வெறும் இந்த சரீரத்தில் பிஸியா இருக்கிறோம். இதை உடுத்துறது, இதை கிளீன் பண்றது, இதை போஷிக்கிறது, இதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இதுக்கு இது மேல ஒரு கூரை வேணும்னு கேட்கறது, இதுலயே தான் இருக்கிறோம். இந்த சரீரத்தை தான் பெருசா நம்ம நினைக்கிறோம். ஆனா மனுஷன் சரீரத்தை காட்டிலும் பெரியவனா இருக்கிறான். அவன் ஆவி, ஆத்துமா, சரீரமாய் இருக்கிறான். ஏன் அப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறான்? ஏனென்றால் தேவன் எப்படி இருக்கிறாரோ அது போல மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். தேவன் எப்படி இருக்கிறார்? ஆவியாய் இருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷனும் ஆவியாக தான் இருக்கிறான். இன்றைக்கு என்ன பாக்குறீங்க?
என்னை பார்க்கும்போது இவர் தான் சாம் செல்லதுரைன்னு சொல்றீங்க. இவர் இல்ல சாம் செல்லதுரை, இது வந்து சாம் செல்லதுரை இருக்கிற ஒரு வீடு, நான் வசிக்கிற ஒரு ஸ்தலம் இது, அவ்வளவுதான். என் வீட்டை பார்த்துட்டு அது ஒரு கட்டடம் பாருங்க, அந்த கட்டடத்தை பார்த்துட்டு இதுதான் சாம் செல்லதுரைன்னு சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? அது சாம் செல்லதுரை இல்லை, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவர் தான் சாம் செல்லதுரை. அப்ப நான் இதுக்குள்ள இருக்கிறேன், என்னை நீங்கள் யாருமே பார்த்ததே கிடையாது. இவ்வளவு நாள் வர்றீங்க, என்ன நீங்க யாரும் பார்த்தது கிடையாது, உங்களையும் நான் பார்த்ததே கிடையாது. அதான் பவுல் சொல்றார், மாம்சத்தின்படி ஒரு மனுஷனையும் நான் அறியேன். உங்களை நான் பார்த்தது கிடையாது, என்ன நீங்க பார்த்தது கிடையாது. நம்முடைய வெளிப்புறத்தை நாம் பார்க்கிறோம், நம்முடைய சரீரத்தை பார்க்கிறோம், நாம் இருக்கும் வீட்டை பார்க்கிறோம். நான் இங்க உள்ள இருந்து கொண்டு இந்த கண்களாகிய ஜன்னல் வழியாக உங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னா உங்களுடைய சரீரத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க அங்க உள்ள இருந்துகிட்டு உங்க கண்களாகிய அந்த ஜன்னல் வழியாக என்னுடைய சரீரத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப உள்ள இருக்கிற ஆள் தான் ஆளு. அந்த உள்ளான மனுஷன் சொல்லுகிறோமே அது யார்? அதான் ஆவி. தேவன் ஆவியா இருக்கிறார். தேவனுக்கு ஒரு சரீரம் கிடையாது, ஆவியாகிய தேவன். அதே போல மனுஷன் ஆவியா தான் இருக்கிறான். அவனுக்கு ஒரு சரீரம் இருக்கிறது, அதுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு ஒரு மனம், ஆத்துமா, அதான் மனம், அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மனுஷன் ஆவியா இருக்கிறான் தேவனை போலவே. அவன் he is essentially a spirit. அவன் அடிப்படையில பார்க்க போனால் ஆவி மனிதன், ஆவிதான் அவன். அதனாலதான் பாருங்க, இயேசு இந்த பூலோகத்துக்கு வந்தார். அவர் யார்? மாம்சத்தில வெளிப்பட்ட தேவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் ஆவியா இருக்கிற தேவன் இப்போ மாம்ச ரூபம் எடுத்து பூமியில வந்தார். மாம்ச சரீரம் அவருக்கு வந்துட்டதுனால அவர் தேவன் இல்லை இப்ப இல்ல, மனிதன் ஆயிட்டாரு, தேவன் இல்லைன்னு இல்ல, தேவனாகவும் இருக்கிறார். இப்ப மாம்ச சரீரத்தை உடைய தேவனாய் இருக்கிறார். தேவன் ஆவியா இருக்கிறார். அதே தேவன் இப்ப மாம்ச சரீரத்தை உடைய தேவனா இங்க வந்துட்டார். அதே போல மனுஷன் சாகும்போது இந்த மாம்ச சரீரத்தை அவன் களைந்து போடுகிறான். மாம்ச சரீரம் இங்க கிடக்குது, அவனுடைய ஆவியோ எங்க போயிடுச்சு? தேவனிடத்துல போய்விடுகிறது. அப்ப ஆவி பிரிந்த பிறகு வெறும் சரீரம் மட்டும் தான் இங்கே கிடக்குது. அவன் வெறும் ஆவியா இருக்கிறான். அவன் மனுஷனா இல்லையா? இன்னும் மனுஷனா தான் இருக்கிறான். அவன் இப்ப மனுஷன் இல்லையா? இப்ப அவனுக்கு சரீரம் இல்லையா? அதனால மனுஷன் இல்ல இல்ல இல்ல, அவன் மனுஷன் தான். அவன் எங்க போயிருக்கான்? தேவனுடைய சமூகத்துக்கு போயிருக்கிறான். அதனால தான் பவுல் சொல்லுகிறார், இந்த தேகத்தை விட்டு பிரியிற போது எங்க போறேன்? நானு தேவனிடத்துல போகிறேன். அவர் சொல்றாரு, இங்க இருக்கிறதா இல்ல அங்க போறதான்னு எனக்கு தெரியல. இங்க இருக்கிறதா அங்க போறதா என்பதை குறித்து நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இங்க இருந்தா அது உங்களுக்கு நல்லா, அங்க போனா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா இங்கே இருந்தா அது உங்களுக்கு நான் நிறைய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த தேகத்தை விட்டு போனவன் அவன் மனுஷன், அவன் எங்க போயிட்டான்? அங்கே தேவனிடத்துல போயிட்டான். அப்போ ஒரு மனுஷன் சாகும் போது அவனுடைய சரீரம் எங்க கிடக்குது, அவன் அங்கே போயிட்டான். அப்ப அவன் அந்த மனுஷன் யார்? ஆவியா இருக்கிற அவன் தான் அந்த மனுஷன். அவன் தான் அங்க போறான். நம்ம என்ன பண்றோம்? வெறும் சரீரத்தை தான் கொண்டு போய் அடக்கம் பண்றோம், அவன் அடக்கம் பண்ணல. இதெல்லாம் சொன்னாலே ஜனங்க அழுகிறதை நிறுத்திடுவாங்க. நான் சொல்றது இதெல்லாம் அவன் அடக்கம் பண்ணல. ஜனங்க என்ன, ஐயோ அடக்கம் பண்றாங்க அவரை, அவர் அடக்கம் பண்ணலங்க, அப்படி வெறும் சரீரத்தை அடக்கம் பண்றோம். அவர் எங்க இருக்கிறாரு இப்ப? தேவனுடைய சமூகத்திலே அவர் அங்க போயிட்டாரு. ஆளை அடக்கம் பண்ணல. ஆளை அடக்கம் பண்ணா அப்ப அழ வேண்டியதுதான். ஆள் அடக்கம் பண்ணல, வெறும் சரீரத்தை அடக்கம் பண்றோம். கொஞ்சம் டெம்பரரியா அதுக்கு ஒரு இடம் தேவை, அதுக்கு அந்த சரீரத்தை கொண்டு வந்து இங்க வைக்கிறோம். ஆனா கர்த்தர் ஆவியாகிய மனுஷனுக்கு ஒரு சரீரத்தை கொடுத்து அவனுக்கு ஒரு ஆத்மாவை கொடுத்திருந்தார் சரீரத்துல வாழும்படியாக. அந்த கர்த்தர் ஒரு நாள்ல திரும்ப வந்து அந்த சரீரத்தை கூட எழுப்புவார். எழுப்பி அவனுக்கு திரும்ப அதை கொடுப்பார். ஏனென்றால் இந்த சரீரம் கூட அவருடைய ரத்தத்தினால் கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அவர் சொல்றாரு, அந்த சரீரத்தை கூட உள்ள விட மாட்டேன். அதனால அவர் என்ன சொல்றாரு, இந்த சரீரத்தை கூட நான் கல்லறையிலே இருக்க விட மாட்டேன். இது ஒரு பர்மனன்ட் ஹோம் இல்லை, இது நிரந்தரமான தங்குமிடம் அல்ல. இந்த சரீரத்துக்கு கூட இந்த சரீரம் வெறும் மண்ணோட மண்ணா போய் சாம்பலுக்கு சாம்பலும் புழுதிக்கு புழுதியும் அப்படியே மண்ணுக்கு மண்ணுமா அப்படியே ஒப்பு கொடுத்துறது இல்லை. நம்ம இந்த சரீரத்தை இந்த மண்ணுல வைக்கிறோம், முற்றிலும் அதுலயே தங்கிட போறது இல்லை. அதிலிருந்து திரும்ப அது எழுப்பப்படும் மகிமையான சரீரமாக அது திரும்ப மனுஷனுக்கு கொடுக்கப்படும். இப்போ புரிந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப மனுஷன் ஆவியா இருக்கிறான். இப்ப நான் ஒரு ஆவி, நீங்க ஒரு ஆவி. ஒரு சரீரம் என்கிற போர்வைக்குள்ள நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரீரம் என்கிற ஒரு வீட்டுக்குள்ள நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஆவி மனுஷனா இருக்கிறபடினாலே தேவனை போலவே இருக்கிறோம். இந்த ஆவியின் மூலமாக தான் நாம் தேவனோடு கூட தொடர்பு கொண்டிருக்கிறோம். தேவனுடைய சாயலிலும் ரூபத்திலும் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவர் எப்படி ஆவியா இருக்கிறாரோ அதே போல நாமும் ஆவியா இருக்கிறோம். அப்ப நான் தேவனோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் ஆவி மனுஷனா இருக்கிறபடினால ஆவியா இருக்கிற தேவனோடு கூட எனக்கு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது கர்த்தரை தொடர்பு கொள்கிறதுக்கு. ஒரு ஆடு மாடு கர்த்தரோடு தொடர்பு கொள்றது இல்லை, நான் கர்த்தரோடு தொடர்பு கொண்டு ஐக்கியம் கொள்ள முடியும். என்றால் நானும் ஆவியா இருக்கிறேன், கர்த்தரும் ஆவியா இருக்கிறார். நான் சரீரத்துல வாழ்ந்தாலும் நான் ஆவியாகத்தான் இருக்கிறேன். என்னுடைய ஆவி ஆவிக்குரிய காரியங்களை நான் அறிந்து கொள்ளும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை அறிந்து கொள்கிறது என்னுடைய ஆவியினால் அறிந்து கொள்கிறேன். கர்த்தரை தொடர்பு கொள்கிறது ஆவியினால தொடர்பு கொள்கிறேன். என்னுடைய மனம் என்னை அறிந்து கொள்ளும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய சரீரம் என்னுடைய உலகத்தை அறிந்து கொள்ளும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் சரீரத்தை கொண்டு இப்ப எனக்கு சொல்ல முடியுது குளிருதா வேர்க்குதா அப்படிங்கிறதுக்கு யாரும் எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டியதில்லை.
இதோ கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு குளிர் அதிகமா இருக்கிறதுன்னு. இல்ல, கர்த்தர் சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு வந்து இந்த சரீரம் சொல்லுது. இந்த சரீரத்தில் இருக்கிற நரம்புகள், இதுல இருக்கிற அவயவங்கள் எல்லாம் அதுக்காக ஏங்கி கொண்டிருக்குது. எதுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறது? சூடான ஒரு பொருளை சவ்வை தொட்டனா டக்குன்னு சுடுதுன்னு எனக்கு சொல்லுது, என் மூளைக்கு அது சொல்லுகிறது. இந்த சரீரம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களை சரீரத்துக்கு அடுத்த காரியங்களுக்கு நான் பயன்படுத்தலாம். அப்ப அதனால்தான் சொல்லி இருக்குது வேதவசனம், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். தரிசித்து நடக்கணும்னா we don't walk by sight, we walk by faith. Walk by sightனா பார்த்து, கண்ணு பார்த்து நடக்காம விசுவாசத்தில் நடக்கிறோம்னா இப்படியே போயிட்டு கண்ணை மூடிட்டே நடக்கக்கூடாது. பைபிள்ல சொல்லி இருக்குதுங்க, நாங்க தரிசித்து நடவாமல் விசுவாசத்தில் நடக்கிறோம்னு. அது நம்ம நாட்டில் அதெல்லாம் செய்யவே கூடாது. கண்ணை நல்லா திறந்து பார்த்து நடக்கணும். இன்னும் ரெண்டு கண்ணு எக்ஸ்ட்ரா இருந்தா கூட பெட்டரா இருக்கும் போல இருக்கு. இந்த பக்கம்லாம் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி நாடு நம்ம ஊரு. அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தரிசித்து நடவாமல்னு சொன்னா நீங்க ரோட்ல நடக்கும் போது தரிசித்து நடக்க கூடாதுன்னு இல்ல, அப்ப நடக்கும் போது தரிசித்து தான் நடக்கணும். இருக்கீங்களா? ரோட்ல போகும்போது கண்ணை திறந்து பார்த்தா நடக்கணும். தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்னு சொன்னா ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்து சொல்லுகிறது. ஆவிக்குரிய ஜீவியத்துல கண்ணால கண்டதை வைத்து நாம் வாழுகிறது இல்ல. எப்படி வாழுகிறோம்? தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன் அடிப்படையில நாம் வாழுகிறோம். அதுதாங்க. அப்ப வந்து சரீரம் இந்த உலக பிரகாரமான காரியங்களை அறிந்து கொள்ள முடியாது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனம் என்னை அறிந்து கொள்ள முடியாது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு என்ன விருப்பம், எனக்கு என்ன வெறுப்பு, அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாக. என்னுடைய ஆவி தேவனை அறிந்து கொள்ள முடியாக, தேவனுக்கு அடுத்த காரியங்களை புரிந்து கொள்ள முடியாது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நான் தேவனுக்கு அடுத்த காரியங்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்யும் போது இந்த சரீரத்தை வைத்து அறிந்து கொள்ள முயற்சி செய்ய கூடாது. இருக்கீங்களா? இப்ப சிலர் அப்படிதான் முயற்சி செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? கர்த்தருடைய பிரசன்னத்தை இன்னைக்கு உணர்ந்தேன் பிரதர். எப்படி உணர்ந்தீங்க? ஆவிக்குள்ள உணர்ந்தீங்கன்னா அது வேற, அது உணர முடியும். சரீரம் சில நேரத்தில் அதை உணருது, சில நேரத்தில் உணராமல் போகிறது. சரீரத்துல நான் சில நேரத்துல உணர்ந்திருக்கிறேன் தேவனுடைய பிரசன்னத்தை. ஆனா சரீரத்துல உணராத போதும் தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறாரு. தேவனுடைய பிரசன்னம் அங்கதான் இருக்கிறது. சரீரத்துல சில நேரத்துல தேவனுடைய பிரசன்னம் அங்க இருக்குதுங்கிறது விளங்குகிறது. ஆனால் எந்நேரமும் அப்படி விளங்குகிறது கிடையாது. எப்பவும் எப்படி விளங்குகிறது? ஆவியில தான் விளங்குகிறது. இந்த ஆவியில புரியுது தேவனுடைய பிரசன்னம் இங்கே இருக்கிறது என்று சொல்லி. சரீரத்தினால் நான் அதை அறிந்து கொள்ள முடியாது. நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு ஆராதனையில கலந்து கொண்டா அந்த சரீரத்துல கர்த்தருடைய பிரசன்னம் அவங்களுக்கு வந்து தெரியணும் பாருங்க. நல்ல வேர்க்கணும். நல்ல வேர்த்து ஊத்துனா, அதான் நான் சொல்றது பாருங்க, perspiration is equal to inspiration நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பெர்ஸ்பிரேஷன்னா வேர்வை. வேர்வை எவ்வளவு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு அனாயிண்டிங் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சிலர் அப்படி ஒரு எண்ணம் பாருங்க. தப்பு அது.
கிடையாது. சரீரத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. கர்த்தரை நான் ஆவியில தொடர்பு கொள்கிறேன். ஆவியில நான் கர்த்தரை தொடர்பு கொள்றதுனால என்னுடைய சரீரத்துல நான் எதுவும் உணராம இருந்தால் கூட என்னுடைய ஆவிக்குள்ளாக நான் தேவனோடு கூட தொடர்பு கொள்ளலாம், ஐக்கியம் கொள்ளலாம், தேவனோடு கூட நாம் உறவாடலாம், எல்லாம் பண்ணலாம். அது ஆவி ரீதியில அது நடக்கலாம். சரீரத்துல ஒண்ணும் பெருசா நடக்காமலும் இருக்கலாம். நான் சமயத்துல அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னு வைங்க, கர்த்தரோட ஐக்கியத்துல நான் உறவுல அங்கே தழைத்து கொண்டிருக்கலாம். உட்கார்ந்துக்கிட்டு நான் நல்லா கர்த்தருடைய உறவை அனுபவித்து கொண்டிருக்கலாம், கர்த்தரோட ஐக்கியப்பட்டு கொண்டிருக்கலாம், கர்த்தருடைய பிரசன்னத்துல நான் நேரத்தை செலவழிச்சிட்டு இருக்கலாம். கர்த்தருடைய பிரசன்னத்துல இருக்கும்போது எல்லா நேரமும் கையை காலம் ஆட்டிட்டு இருக்கிறது இல்லை. நான் சில நேரத்துல ஆமா செய்கிறேன், சில நேரத்துல சந்தோஷத்துல கையை தட்டுறேன், கையை உயர்த்துறேன், குதிக்கிறேன், நடனம் கூட ஆடுறேன் இல்லையா? ஆனா எல்லா நேரமும் அப்படி பண்றது கிடையாது. எல்லா நேரமும் கர்த்தருடைய பிரசன்னம் எனக்குள்ள இருக்கிறது. நான் கர்த்தரோட ஐக்கியம் கொள்ளும் போது அது வெறும் சரீரத்துக்கு அடுத்த காரியம் இல்லை, அடிப்படையாக அது ஆவிக்குரிய காரியம். சரீரத்துக்கும் அதுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் கிடையாது. அப்ப ஆவிக்குரிய காரியங்களை ஆவிக்குரிய இந்த மனுஷன் இந்த ஆவியினாலதான் புரிந்து கொள்ள முடியும். சரி, சில வசனங்களை எடுப்போம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம். ஏன் இருதயத்துல விசுவாசிக்கிறோம் என்பதை குறித்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தான் சொல்றேன். இருதயம் ஏன் மனதில் விசுவாசிக்க முடியாது, இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். 1 பேதுரு 3:4 வசனம். 1 பேதுரு 3:4. அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. பெண்களை பற்றி இங்க சொல்லி இருக்குது, எப்படி மனைவிகள் தங்கள் நடக்கையினாலே புருஷனை ஆதாயப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று சொல்லி. 3ஆம் வசனம் சொல்லுது, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதல் ஆகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமா இராமல் அப்படின்னு சொன்னா இதுதான் அலங்காரம் நினைச்சுக்க கூடாது. இதை காட்டிலும் ஒரு பெரிய அலங்காரம் இருக்கிறது. நிறைய பேர் இந்த அலங்காரத்துல ரொம்ப நேரம் செலவழிக்கிறோம். இது அலங்காரம் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா பண்ணாம இருந்தா யார் அதை பாக்குறது? கொஞ்சம் பண்ணுகிறது நல்லதுதான், அது ஓகே. ஆனால் அதை விட பெரிய ஒரு அலங்காரம் இருக்கிறது. இதுக்கு இவ்வளவு நேரம் செலவழிக்கிறவங்க இதை விட பெரிய ஒரு அலங்காரம் இருக்கிறது. அது என்ன? அழியாத அலங்காரம். இன்னும் 4ஆம் வசனம் சொல்லுது, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே. எல்லாரும் சொல்லுங்க, ஆவியாகி இருதயத்தில். ஏன் இதை வாசித்தேன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் இருதயத்தை போய் ஆவின்றீங்க, ஆவியை போய் இருதயன்றீங்க? நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும்னா நீதி உண்டாக ஆவியில விசுவாசிக்கப்படும் ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் அதை வாசித்தேன். வேதவசனம் இருதயத்தை ஆவின்னு பேசுது, ஆவியை இருதயம்னு பேசுகிறது. இருதயம் ஆவியும் ஒன்றாக பேசப்படுகிறது இங்க. அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கப்படும் சொன்னா ஆவியில விசுவாசிக்கிறது தான். இருதயத்துல, ஆவி மனுஷன்ல. ஒரு மனுஷன் ஆவி ஆத்மா சரீரமா இருக்கிறான். அந்த உள்ளான மனிதன்ல, இந்த ஆவி மனுஷன்ல நடக்கிற ஒரு காரியம் நீதி உண்டாக இருதயத்துல விசுவாசிக்கப்படும் சொன்னா அவனுடைய ஆவியில எப்படி அவன் விசுவாசிக்கிறான் என்பதை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இங்க சொல்லி இருக்குது, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. இது காணக்கூடாத ரீதியில மறைந்திருக்கிறது. உள்ள மறைந்திருக்கிற இந்த குணம் அப்படி என்ன பண்ணுகிறது? வெளியே வந்து தெரிய வருகிறது. நல்லா கவனிங்க. இப்போ என்னை யாரும் கண்டது கிடையாது, நான் ஆவி. உங்களை யாரும் கண்டது கிடையாது, நீங்கள் ஆவி. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், இந்த உள்ள இருக்கிற அந்த குணம், மறைந்திருக்கிற குணம் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக என்ன பண்ணுகிறது? வெளிப்படுகிறது. அப்ப நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு விதத்துல சொல்ல போனா நான் உங்களை பார்த்ததே இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களை பார்த்திருக்கிறேன். எப்படி பார்த்திருக்கிறேன்? இந்த உள்ள இருக்கிற குணம் வெளியே வந்து தெரியுது பாருங்க. அப்ப எனக்கு உள்ள இருக்கிற ஆள் எப்படின்னு தெரியும். சில பேர் நினைக்கிறாங்க ரொம்ப விவரமா இருக்கிறாரு, கரெக்டா பார்த்து வச்சிருப்பாரு. வேத வசனம் அப்படிதான் சொல்லுது பாருங்க. மறைந்திருக்கிற குணம்னா அப்படியே மறைஞ்சே இல்லை, அந்த குணம் வெளிப்படுகிறது வெளியே. அப்ப நீங்க எப்படிப்பட்ட ஆள், நீங்க எப்படிப்பட்ட ஆள்ன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா உள்ள இருக்கிற ஆள் நீங்க, வெறும் சரீரம் அல்ல, நீங்க ஆவி. நான் அதை பார்த்ததில்லை. ஆனால் ஒரு விதத்துல அதை பார்க்க முடியும். நீங்க எப்படி நடந்து கொள்ளுகிறீர்கள், எப்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழுகிறீர்கள் என்பதை பார்க்கும்போது நீங்கள் உள்ளே ஆவி மனுஷன் எப்படி இருக்கிறான், இந்த ஆவியா இருக்கிற நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நான் வெளிப்புறமாக காண முடிகிறது. இருக்கீங்களா? சரி. அப்ப ஆவியாகிய இருதயம், மறைந்திருக்கிற இந்த ஆவியாகிய இருதயம். இன்னொரு வசனம் வாசிப்போம். ரோமர் 7, ரோமர் 7:22. இருதயமும் ஆவியும் ஒன்றுதான். ஆவியை தான் வேதம் இருதயம் என்று சில நேரத்தில் பேசுகிறது, இருதயத்தை தான் ஆவின்னு சில நேரத்தில் பேசுகிறது என்பதை எடுத்து காண்பிக்கிறேன். 22ஆம் வசனம், ரோமர் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். எல்லாரும் சொல்லுங்க, உள்ளான மனுஷன். அது என்ன உள்ளான மனுஷன்? உள்ளான மனுஷன்னா உள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான்.
உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். உள்ள என்னுடைய ஆவியில தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். ஆனால் இந்த வெளிப்புறமான மனுஷன், என்னுடைய சரீரம், என்னுடைய மனம் எல்லாம் பாவத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறபடினாலே, அந்த பாவத்தின் பாதிப்பு இருக்கிறபடினாலே, இந்த நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதை நான் உள்ள செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் அதை செய்யக்கூடாத ஒரு நிலையில இருக்கிறேன். ஏனென்றால் இது பாவ சரீரமா இருக்கிறது, இதிலிருந்து என்னை விடுவிப்பவன் யார் என்றெல்லாம் சொல்லுகிறார். அப்ப பாருங்க, இதுதான் வேத வசனத்தில மனித ஆவியை குறித்த வெளிப்பாடு. மனித ஆவி எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? உள்ளான மனுஷன், இருதயத்திலே மறைந்திருக்கிற ஆவி, ஆவியாகிய இருதயம். இதுதான் நம்முடைய ஆவியை குறித்து வேத வசனம் நமக்கு போதிக்கிற காரியங்கள். அப்ப மனுஷன் ஆவியா இருக்கிறான். தேவனுக்கு அடுத்த காரியங்கள் எல்லாம் ஆவியில நடக்கிற காரியங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கிறது என்று சொன்னால் ஆவியிலே விசுவாசிப்பது என்று அர்த்தம்.